நாராயணா என்ற திருநாமத்தின் ஆழமான மகத்துவம் தெரியுமா? நாராயணா என்ற திருநாமத்தின் ஆழமான மகத்துவத்தையும் அதன் உண்மை பொருளை உணர்ந்தவர் அடையும் பலனையும் அழகாக வெளிப்படுத்துகிறது. நாரதர் நாராயணன் என்றால் என்ன என்று ஒரு முனிவரிடம் கேட்டார். முனிவர் சொன்னார், ரொம்ப சுலபம். நாரம் என்றால் தண்ணீர், அயனன் என்றால் சயனித்திருப்பவன். அவன் கடலிலே சயனம் கொண்டவன் அல்லவா, அதனால் நாராயணன் என்றார் என்ற எளிமையான விளக்கத்தில் திருப்தி அடையாத நாரதர் தானே விளக்கம் அளிக்க வல்ல நாராயணனிடம் ஓடினார். ஆனால் நாராயணன் வேடிக்கையாக வண்டு, கிளி, கன்று என ஒவ்வொரு பிறவியிடமும் கேட்க சொல்லி நாரதரின் கேள்வியின் போதே அவை உயிர் துறக்க கண்டார். இது நாரதருக்கு பயத்தை ஏற்படுத்தியது. தொடர்ந்து நாமம் சொல்வோர்க்கு மரணம்தான் பலனா என்று. ஆனால் கதை கடைசியில் காசி இளவரசன் வாயிலாக தெளிவாகிறது. நாரதரின் வாயால் நாராயணா என்ற நாமம் கேட்கும் பாக்கியத்தாலேயே முந்தைய பிறவிகளின் நிலைகளிலிருந்து படிப்படியாக உயர்ந்து இப்போது இளவரசனாக பிறந்திருப்பதாகவும் அதன் மூலமாக செல்வமும் முடிவில் பிறவி பிணியிலிருந்து விடுதலையும் கிடைக்கும் என்றும் அவன் விளக்குகிறான். ஆகையால் நாராயணன் என்ற நாமம் என்பது வெறும் பொருளை மட்டும் குறிப்பதல்ல. அது வாழும் காலத்தில் செல்வத்தை அருள்பவன் மற்றும் வாழ்வுக்கு பின் பிறவி பிணியை தீர்த்து வைகுண்ட பேற்றை அருள்பவன் என்ற உயரிய ஆன்மீக பலனை உணர்த்தும் பேருண்மையாகும். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஓம் நமோ நாராயணாய.